கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை, நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆக்கிட்டாங்க. அங்க பாரு.
பாரதிய ஜனதா கட்சி வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய சொல்லுவாங்க, சோசியல் மீடியா அதெல்லாம் பார்த்துட்டு இன்னைக்கு வேற மாதிரி ஒரு சூழ்நிலை. போட்டி திமுக திமுக தான், அதெல்லாம் மாட்டுக்கருத்துல எல்லாம் நல்லா விவரமானவங்களுக்கு தெரியும். பாரதிய ஜனதா கட்சி உங்களுக்கு தெரியும் என்ன பர்சன்டேஜ் ஓட்டு இருக்குது உங்களுக்கு? நாலு சதவீதம் ஓட்டு இருக்குது. சரி, இன்னும் அவங்க வந்து இன்னைக்கு அந்த அவங்க கூட சேர்ந்த கூட்டணி கட்சி இங்கே யாராவது இருக்காங்களா? அந்த கட்சி கூட்டணி சேர்ந்திருக்கு பாமக இங்கே ஓட்டு இருக்குதா? ஓட்டு இருக்குதா? சரி, அவங்க இருக்கிற அண்ணன் ஜி கே வாசன் கட்சி இங்கே இருக்கா? சரி, அடுத்து யார் கூட்டணி? சரத்குமார். சரி, அதுக்கப்புறம் சொல்லுங்க. ஆகவே இன்றைக்கு அந்த கட்சி நான் என்ன சொன்னேன், நாலு சதவீதம். சரி, நீங்க என்ன நீங்க சொல்ற மாதிரியே அவங்க வந்து பயங்கரமாக வளர்ந்துட்டாங்க. எவ்வளவு? சரி, இன்னும் போட்டுங்க, ஒரு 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 அஞ்சு சதவீதம் போட்டுங்க போட்டுங்க ஒரு ஆறு சதவீதம் கூட போட்டுங்க, பத்து சதவீதம் இல்லையா? பத்து சதவீதம் ஓட்டு வாங்கினா ஜெயிச்சிட முடியுமா? ஜெயிக்க முடியுமா?
மரியாதைக்குரிய பாரத பிரதமர் இந்த தொகுதி நான் தேர்தலில் போட்டியிடுவது என்பது மட்டுமல்ல, மக்கள் பணிக்கு திரும்ப வேண்டும் என்று எனது ஆசையை நான் தெரிவித்திருந்தேன் ஏற்கனவே. அவர் அந்த ஆசையின் விருப்பத்தை, அந்த விருப்பத்தின் தீவிரத்தை உணர்ந்து இன்னும் பல ஆண்டுகள் கவர்னராக பணியாற்றும் வாய்ப்பு எனக்கு இருக்கிறது, புதுவையிலும் இருக்கிறது. ஏற்கனவே எனது வயதிற்கு இன்னும் ஒரு மூன்று முறை நான் கவர்னராக இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அதை விடுத்து மக்களிடம் நேரடியாக, ஏன்னா அப்போ கவர்னர் இருந்தால் ம மக்கள் பணி ஆற்றலையா அப்படின்னு சில பேர் கேட்குறாங்க. அப்படி இல்லை, கவர்னர் இருந்தால் இப்படி உட்கார முடியாது, அண்ணன் பக்கத்தில் உட்கார முடியாது, சகோதரர் பக்கத்தில் உட்கார முடியாது, நேரடியாக மக்கள்கிட்ட நான் பேச முடியாது, நேரடியாக மக்கள்கிட்ட பணி செய்ய முடியாது. ஆக அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நான் இந்த ஒரு தொகுதியின் வேட்பாளர் என்ற பெருமையோடு நான் இங்கே வந்திருக்கிறேன்.
நம்ம வெற்றி பெற போற தொகுதி இது ரெட்டலைக்கு சொந்தமான முதல் தொகுதி, மறந்துடக்கூடாது. இவங்க எங்க சின்னத்துல நிக்கிறோம், பானை சின்னம், டிவி சின்னம், அந்த சின்னம் எதனாலும் கேட்டுருந்தா வணக்கம் சொல்லி கண்ணனா என் மகனை யாராவது நிறுத்திருப்போம். ஆனா ரெட்டலைன்னு சொன்னதுனால முதல் மரியாதை, முதல் வெற்றி உங்களுக்குன்னு சொல்லிட்டு வரோம். பிஜேபிக்கும் அதிமுக கள்ளக்காதல். என்னத்துக்கு கள்ளக்காதல்? தனியா ஒரு வீட்டை முடிஞ்சு கூட வச்சுட்டு போறோம். இது இது எதுக்கு கள்ளக்காதல் பண்ண போறோம்? அது கிடையவே கிடையாது, ஏமாத்துறாங்க. கள்ளக்காதல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. எப்படி இருந்தாலும் வந்து வேட்டி விட்டு போவான், வந்து சட்டையை விட்டு போவான், ஏதாவது போற போக்கில் கையிலே வந்து விட்டு போயிடுவாங்க. எதுவுமே இல்லை. நாங்க நல்ல உறவோடு அருமையாக ஆண்மையோடு எஸ்டிபிஐ கட்சி, தேமுதிக கட்சி, நம்ம கூட்டணி சேர்ந்த புதிய தமிழகம் இருக்கிற கட்சிகளோடு சேர்ந்திருக்குன்னா ஆண்மையின் மறு உருவமாக இறைவன் அருளோடு நாங்கள் நிற்கிறோம்.
நடிகர்கள் அரசியலுக்கு வர்றது தொடர்கதையா இருக்குன்ட்டு செல்லூர் ராஜு எக்ஸ் மினிஸ்டர்.
அவரை விட பெரிய நடிகர் யாரும் இல்லையே. அவர் தான் எனக்கு குரு, அவர் தான் விஸ்வகுரு, பரமகுரு, நாடக நல்ல மனுஷன்ப்பா அவர். நான் அதிமுகவில் இருக்கையில் பக்கத்தில் உட்காந்து நாங்கள்லாம் பேசியிருக்கோம். நல்ல மனுஷன். அம்மா அங்கே உட்காந்துருந்தாங்கன்னா ஒரு பதினோரு மணி நேரம் இப்படியே நிற்பார், அசையாது, சோறு தண்ணி காக்காமல் நிற்பார். அப்படி ஒரு பக்தன். அதான்ப்பா அந்த விஞ்ஞானி தானே, நம்ம தர்மாக்கோல் விஞ்ஞானி தானே.
சார், ஓபிஎஸ் வந்து சுயேட்சை நிற்கிறார் சார். ஒரு முதலமைச்சர் அவரு.
பாப்பா
பிஜேபி கூட்டணியில சுயேட்சை நிற்கிறாரு.
ஏப்பா ரெண்டு முறையாக மூணு முறை முதல்வராக இருந்தவர் இல்லையா ஓபிஎஸ். அதுதான் ஐயா, அதாவது அனானப்பட்ட ஓபிஎஸ் ஓபிஎஸ் அவர்களே சுயேட்சையாக தனியே சின்னத்தில் நிற்கல, இந்த மன்சூர் அலிகான்லாம் நிற்கக்கூடாதாப்பா.
எங்கள் டாடி சொல்லி நீங்க சொன்னீங்க. இப்ப வந்து எதிராக நிக்கிறீங்க, எப்படி நீங்க பாக்குறீங்க அதை?
அதாவது வந்து எங்களுக்கு எதிர்ப்பு வந்து எங்களுக்கு எதிரி வந்து திமுக தான். எங்க அண்ணா திமுகவுக்கு திமுக தான் போட்டி. திமுக கூட்டணி வேட்பாளர் நிற்கிறார், அண்ணாதிமுக கூட்டணி வேட்பாளர் இங்கே விருதுநகர் நிற்கிறார். அண்ணாதிமுக கூட்டணி வேட்பாளர் விஜயபிரபாகர் இளைஞர், இளைஞர் படித்தவர், ஒரு பண்பாளர் குடும்பத்திலிருந்து வந்திருக்கிறார். விஜய கேப்டன் விஜயகாந்துக்கு மக்கள் மத்தியில் ஒரு நல்ல ஒரு மரியாதை இன்றைக்கு இருக்கிறது, நல்ல செல்வாக்கு இருக்கிறது. புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் போன்று ஏழைகளுக்கு உதவியவர் என்ற பெயர் எடுத்திருக்கிறார். கருப்பு எம்ஜிஆர் என்ற பெயரையும் எடுத்திருக்கிறார். ஆகவே வந்து அதிமுக கூட்டணி, தேமுதிக கூட்டணி, பிறகு நம்ம எஸ்டி எஸ்டிபிஐ எஸ்டிபிஐ கூட்டணி, புதிய தமிழக கூட்டணி, இதெல்லாம் வந்து ஒரு வலுவான கூட்டணி. அதுபோக வந்து நேதாஜி சுபாஷ் இணை, பார்வர்ட் பிளாக்கு, புரட்சி பாரத கட்சியினுடைய நிர்வாகிகள், அப்படி பல்வேறு சமுதாய அமைப்புகள் எங்களுக்கு ஆதரவு கொடுக்கிற காரணத்தினால் அதிமுக எடப்பாடி தலைமையில் அமைந்திருக்கிற கூட்டணி வலுவான, பலமான, வெற்றி பெறக்கூடிய வெற்றி கூட்டணி.
கூட்டணி பத்தி எல்லாம் கவலையே இல்லை. நேற்று மாவட்ட செயலாளர் கூட்டம் நடந்தது. அன்னைக்கு அப்ப சொன்னார் என்ன எடப்பாடியார், கூட்டணி பத்தி கவலையப்படாத, மக்களோடு கூட்டணி வைத்திருக்கிறோம், அதை மனதிலே வைத்து நீங்கள் செயல்படுங்கள் என்று சொன்னார். இது உண்மையான, இது உண்மை. நான் பல முறை நடந்திருக்கிறேன். நம்மளால சொல்றான், ஐயோ கூட்டணி இல்லை, நீ ஏன் குறைச்சு மதிப்பிடுற? நம்ம உயர்ந்தவன், நம்ம பெரிய கட்சிங்கிற மனசுல மனசுல வேணும் நமக்கு.
கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆக்கிட்டாங்க. அங்க பாரு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.